Hi friends, welcome back to our channel. நான் வந்து இப்போ lunch பண்ணியிருக்கேன். அப்போ lunch பண்ணத வீடியோ தான் என்ன நான் காட்ட போகிறேன். லஞ்சுக்கு என்னென்னு பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், இது வந்து சக்கை, சக் என்ன வரல, பிஞ்சு சக்கை. பிஞ்சு சக்கை நல்லா விளையாத பிஞ்சு சக்கை. இங்கே இது வாங்க கிட்டும். இதுக்கு முன்னே நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், இது வாங்க கிட்டும். இதை பூஞ்சோட, இதை நாங்கள் பூஞ்சுன்னு சொல்லுவோம். பூஞ்சோட சேர்த்து கட் பண்ணி கறி வைப்போம் நாங்கள். நம்மள ஊரில் சீமச்சக்கை இருக்குல்ல, சீமச்சக்கை சீமச்சக்கைன்னு எங்களை ஊரில் சொல்லுவோம். அது ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பேருன்னு தோணுது. எங்களை ஊரில் வந்து சீமச்சக்கைன்னு சொல்லுவோம். அதை நம்ம எப்படி புல்லு பூஞ்சோட வைப்போம் இல்லை, அதுபோல் இங்கே வந்து சக்கையை வந்து பிஞ்சில் இருந்து கட் பண்ணி பெருசாக விட மாட்டேன், பிஞ்சில் இருந்து கட் பண்ணி இது போல் பூஞ்சு போல் வைப்பேன்னா நல்லா சூப்பராக இருக்கும். சிக்கன் மாதிரி இருக்கும். சிக்கன் எப்படி வைப்போம், சேம் ப்ரொசீஜர் தான். உள்ளி வதக்கி இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் போட்டு சிக்கன் மசாலா இதெல்லாம் சிக்கன் சேம் அதே போல் வைப்போம் நம்ம. நல்லா சூப்பராக இருக்கும். அப்போ அதுதான் நான் என்ன வைக்க போகிறேன் ஒன்று. இன்னொன்று beans தோரம் வைக்கணும். beans எடுத்து நான் ஷானு கட்டை கட் பண்ண கொடுத்துருக்கேன். ஷானுக்கு ஸ்கூல் க்ளோஸ் ஆச்சு இல்லை, கொஞ்சம் கட் பண்ணிட்டு அவள் ரொம்ப டயர்ட் ஆகிடுனாலாம், அதனால் என்னட்ட கட் பண்ண இல்லை. ஆல்ரெடி இதே மாதிரி வேலை இருக்கும்போது நிறைய லேட் ஆகும் கட் பண்ணத வேலை. அதெல்லாம் நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது கட் பண்ணி வச்சா சமையல் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் கட் பண்ண கட் பண்ணல, இப்போ கட் பண்ணது என்னென்னு அது கொண்டு எனக்கு லேட் ஆகுது. இப்போ நான் ஆல்ரெடி உள்ளியை வதக்கின்னு இருக்கேன், அடுப்பில் இருக்குது உள்ளி. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் பண்ணணும். அதுக்கு வேண்டி பூண்டு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். பூண்டு இது வந்து எங்களை ஊர்ல எல்லாம் நாங்கள் வெளுத்துள்ளின்னு சொல்லுவோம். வெளுத்துள்ளின்னா மலையாளம். எங்களை ஊர்லன்னு சொன்னால் கன்னியாகுமரி லாஸ்ட்டு, லாஸ்ட்டுன்னா கேரளா பார்டர். எங்களை ஊர்லேருந்து கேரளா ஸ்டார்ட் ஆகும், அவ்வளோ அற்றத்தில் இருக்கும். அது காரணம் எங்களை லாங்குவேஜே மலையாளம் மிக்ஸாக தான் வரும் நிறைய. வீடியோக்கு வேண்டி நான் எல்லாம் யோசித்து சொல்ல வேண்டியதாக இருக்குது Tamil, ஏன்னா நிறைய மலையாளம் தான் வருது. அப்போ நான் இதை இனி பேஸ்ட் பண்ணிட்டு வரேன். இப்போ நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாச்சு. இனி நமக்கு அதில் ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி போடலாம். இது நம்மள ஊரில் எங்கேயும் நம்ம சக்கை பூஞ்சு இப்படி கூட்டு வச்சா என்ன சொல்லுவேணும்னா வயர் கடிக்கும்னு எல்லாம் சொல்லுவேணும். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. எங்களுக்கு இது வரைக்கும் அப்படி குழப்பம் ஒன்றும் வரல. அது ஒவ்வொருத்தருக்கு சில எங்களுக்கு செட் ஆகாதுல்ல, அப்படியெல்லாம் இருக்குமா இருக்கும். ஆனால் இதுவரையும் பிரச்சனை ஒன்றும் அப்படி வரல. அப்போ நமக்கு இந்த ரெண்டு தக்காளியும் கூட அதில் கட் பண்ணி போட்டு சிக்கன் வைக்காத மாதிரி வைக்கலாம்.
இப்போ நம்மளை இறைச்சி கறி போல் இருக்குது. நம்மளை சக்கை கறி வந்து அந்த ரெடி ஆகிட்டுருக்கு. கறி இல்லை, குழம்பு. இங்கே பாருங்க, சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. இறைச்சி கறி தோற்று போகும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ அது ரெடி ஆகட்டு. இப்போ நான் சக்கை கூட்டெல்லாம் நல்லா ரெடி பண்ணிண்டு இப்போ நான் beans தோரம் வச்சு நிற்கேன். இன்னும் எனக்கு ஒரு கறி கூட பண்ணணும். இந்த கறி பண்ணுற வேலை தான் ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை. பண்ணத வேலை இல்லை, யோசிக்கிற வேலை. இன்னும் என்ன கறி வைக்கலாம், இன்னும் என்ன கறி வைக்க, கறி ம என்ன குழம்பு, சோறு குழம்பு வைப்போமே, அது இன்னும் என்ன வைக்கலாம், இன்னும் என்ன வைக்கலான்னு. ஏன்னா அவ்வளோ கன்ஃபியூஷன் ஆகும். எண்ணெய் சாம்பார் வைக்க முடியாது, எண்ணெய் பருப்பு கறி வைக்க முடியாது. அது வைக்க மட்டும் யோசிக்கணும் நிறைய. அப்போ இனி என்ன வைக்கலான்னு நானும் தலையை பிடிச்சி பிடுங்கி யோசிச்சுட்டே நிற்கேன். அப்படி என்ன குழம்பு வைக்கலாம், என்ன குழம்பு வைக்கலான்னு. இப்போ நம்மளை beans இப்போ ரெடி ஆச்சு. சோறு ரெடி ஆயாச்சு, ஆல்ரெடி வடித்து வச்சிருக்கேன். இது நம்மளா சக்கை. இங்கே பாருங்க எப்படி இருக்குனால சூப்பர் டேஸ்ட்டு. நான் ஆல்ரெடி டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், நல்லா இருக்குது. நம்மளா சிக்கன் கறி கூட்டு வைப்போமே அது மாதிரி நல்லா இருக்குது. கடைசியாக நான் இப்போ கறியும் பண்ணியாச்சு. பருப்பு கறி தான் என்ன பண்ணியிருக்கேன். தேங்காய் அரைச்சி வைக்கிறத பருப்பு கறி. வேறு ஒன்றும் வைக்கக்கு இப்படி மனசில் வரல. அப்போ பருப்பு கறியை வைப்போன்னு சொல்லிண்டு இன்னும் பருப்பு கறி வச்சாச்சு. இப்போ என்ன வேலையெல்லாம் முடிஞ்சு. இப்போ என்ன கிச்சனை நான் ஓரளவு க்ளீன் பண்ணியாச்சு. கிச்சன் க்ளீன் பண்ணது அளவுக்கு பெருசு இல்லை. சின்ன கிச்சனாக இருந்தால் ஒரு யூஸ் யூஸ் என்னென்னா பெட்டுன்னு நமக்கு க்ளீன் பண்ணலாம். க்ளீன் பண்ணாலும் ஈஸி. அப்போ இவ்வளோ தான் க்ளீனிங் வேலையும் முடிஞ்சு. இனி சாப்பிடுற வேலை தான் பேலன்ஸ் இருக்குது. அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் என்ன சேனலுக்கு சப்போர்ட் செய்யுங்க. லைக்கு, ஷேர், கமெண்ட் எல்லாம் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பை பாய்.